Hey guys, love breakup ஆன ஒரு பையன் அவங்க வீட்டில் தனியாக இருக்கும்போது அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க ஒரு பீரோவை நகர்த்தணும், ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இவனும் அந்த வீட்டுக்கு போக அங்கே வந்து ஒரு பொண்ணு அழகாக இருக்க, ஸோ அந்த பீரோவை நவுத்தி வைக்க போன கேப்பில் அந்த வீட்டில் நடந்த அதிரி புதிரியான தரமான சம்பவங்கள் அதுதான் இந்த படம். இந்த படத்தை கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான முறையான ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ யார் கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். கதை போயினே இருக்கும்போது நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அவங்க கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணாமல் படிப்பேன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம் guys. This is 2P Stories and welcome back to brand new video. Follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம் கைஸ். ஓப்பனிங் ஷாட்டில் வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ளாட்டை வந்து யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அவன் லவர். உள்ளே வரலாமான்னு கேட்டோடனே வா உள்ள வா, உனக்கு என்ன, வா உள்ள வான்றான். ஸோ உள்ளே வந்தோடனே அவள் சுற்றி சுற்றி பார்க்குறா. பார்த்துட்டு திடீர்னு ஒரு ஷெல்ஃப்லாம் எடுத்து நோண்ட ஆரம்பிக்கிறா. என்ன இவன் நோண்டுறா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே நம்மளுக்கே தெரியுது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ப்ரோக்கப் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு அவளோட திங்ஸ் எடுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கா. திங்ஸ்லாம் நீ எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சிட்டேன், ஸோ நீ ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றான். சீக்கிரம் கொடு, என் லவர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றா. ஏண்டி அதுக்குள்ளேயும் மாடி இன்னொருத்தவனை கிடச்சிட்டான், என்னோட என்னடி அவன் பெட்டரு, நான் என்னடி பண்ண உன்ன அப்படின்னு சொன்னோடனே நீ என்ன பண்ணியா, என்ன பண்ணனு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கையை காட்டினா கை வெந்திருக்கு. காஃபியை தட்டி விட்டு தட்டி உனக்கு பெரிய விஷயம் தெரியாமல் நடந்துச்சு, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றா. அது ஆக்சிடென்ட் இல்லை, நீ பண்ணது என்னன்னு உனக்கே தெரியும் அப்படின்றா. நம்மளுக்கும் தெரியல, அது சஸ்பென்ஸாக தான் இருக்குது. ஸோ வெளியே வந்து அவன் லவ்வர் ஆறுன்னு அடிச்சுனே இருக்கான், வா வான்ட்டு. ஸோ இவனும் நான் சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்புறான். கிளம்புனோடனே இவனும் திங்ஸை கொடுத்து பின்னாடியே போகிறான். அப்படின்னு சீன் கட் பண்ணுறாங்க. மறுநாள் வந்து நம்ம ஹீரோ வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரான். லிஃப்ட்டில் ஏறி வரான். இவன் வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அந்த ஃப்ளோர்லேயே இவன் வீடு வந்து ரெண்டு வீடு இருக்கும் அந்த காம்பவுண்டில். இவன் வீடு ஒன்று இருக்கும், இவன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும். ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது என்ன உங்களுக்கு பின்னாடி உதவும். ஃப்ளோருக்கு போய் இவன் கதவை திறக்கும் போது இவங்க பக்கத்து வீடு அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, ஒரே நிமிஷம் இங்க வாங்களேன், ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னோடனே, இல்லை ஒரு பீரோ மட்டும் கொஞ்சம் நகர்த்தி வைக்கணும், எங்களால் முடியாது, ரெண்டு பேருமே கேர்ள்ஸு, ஸோ நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. சரி நீங்கள் போங்க, நான் வீட்டுக்கு தான் உள்ளே வந்திருக்கேன், திறந்துட்டு உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும்னு. உங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலை உள்ளே ஒன்றும் இருக்காது, தனியாக தானே இருக்கீங்க, ஸோ வாங்க நவுத்தி வச்சுட்டு ஒரு ரெடியாக போயிடுங்க அப்படின்றாங்க. சரி வந்து தொலைகிறான் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சலிச்சிக்கினே உள்ளே போகிறான். ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேர் பேரை சொல்லி சொல்லி. போன உடனே பார்த்தா தான் நம்மளுக்கே ஒரு விஷயம் தெரியுது, இந்த பீரோவை வந்து இங்கேருந்து இங்கே நவுத்துறதுக்கு வந்து இவங்க கூப்பிடல. நம்ம ஹோம் டோர் இருக்குல்ல, மெயின் டோரு, அந்த டோரை யாரும் திறந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த டோருக்கு வெளியில் அந்த பீரோவை நவுத்தி வைக்கணுமா, அதுக்காக தான் இவங்க கூப்பிட்டுருக்காங்க போல. ஏன் இவ்வளோ ப்ரொடெக்ஷன் அப்படின்னா வந்து உங்களை பண்ணுற போகிறாங்க சொல்லி கேட்கும் போது இன்னொரு ஒரு பொண்ணு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறா. இது வந்து இவளோட தங்கச்சி. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக நம்ம கூப்பிட்டுப்போம், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். கேள்வி கேட்காம நவுத்தி வச்சுட்டு நீங்கள் பண்ணி கிளம்புங்க அப்படின்னோடனே அவ அக்கா காரி வந்து திட்டுறா, நான் நவுத்தி வச்சோன்னே கிளம்புன்ற, நீங்கள் இன்னும் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஒயின் குடிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்றா. போய் ரெண்டு பேரும் ஒயின் குடிக்கிறாங்க, கொஞ்சம் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் இவனை ஃப்ளோட் பண்ணுற மாதிரி இவனுக்கு தோணுது, பட் அவங்க நார்மலாக தான் பேசுகிறாங்க. அதே டைமில் வந்து ஹீரோவோட மொத்த விஷயமும் மொத்த ஜாதகமும் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. எப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்காங்கல்ல, அங்கே பேசுறது அங்கே சண்டை போடுறது எல்லாமே இவங்க வீட்டில் எக்கோ அடித்த மாதிரி காது காது வச்ச மாதிரி மொத்தமாக கேட்டிருக்கு. செவத்துக்கும் காது இருக்குன்னு வாங்களே, அது இதுதான் மொத்தமாக கேட்டிருக்குங்க. உன் ஆளுக்கு உனக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு போல, நீங்கள் சண்டை போடுறதெல்லாம் காது கீழே கேட்டுட்டு இருக்காங்க நைட்டு ஃபுல்லாக. எல்லாமே தெரியுமா, வேற என்னென்ன தெரியும் அப்படின்னா அவன் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு. இவனும் சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு சவுண்ட் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறான். சரி அவங்க பேசுறது கேட்குதான்னு சொல்லி காது வச்சு பார்த்தா அவங்க பேசுறது துளி கூட இவன் வீட்டில் கேட்கவே இல்லை. ஆனால் இவன் பேசுறது மொத்தமாக அவங்களுக்கு கேட்டிருக்குங்க. வீட்டையே சுற்றி சுற்றி வரான். சுற்றி வரும்போது ஒரு ரூம்குள்ளே போகிறான். போய் பார்த்தா இங்கே வைக்கிற அங்கே ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ஹீரோயினோட திங்ஸ்லாம் அங்கே தான் இருக்குது. என்னடா ஸ்டார்டிங் சீனில் வந்து எடுத்துகிட்டு போனடா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. விட்டு போயிட்டா. அவன் ஆள் வந்து ஆறுன்னு அடிச்சுனே இருக்கான் வெளியே. இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கிறேன், தனியாக வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போயிட்டு இருக்கா போல. அந்த திங்ஸை திறந்து பார்க்குறான். இவங்க ஒன்றா இருந்த ஃபோட்டோஸு அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். பிரேக்கப் ஆயிடுச்சுல, இதான் பண்ணி அவன் தனியாக இருக்கான் வீட்டில். அதுக்கப்புறமா திடீர்னு காலிங் பெல் அடிக்குதுங்க. யாருன்னு வந்து பார்த்தா அந்த பக்கத்து வீட்டு அக்கா கறி வந்திருக்கா. வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறான். திரும்பி ஹெல்ப்பா, என்னது என்ன பீரோவை நவுத்தணும்? பீரோலாம் நவுத்த வேணாம், நான் வந்து பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போகிறேன், தங்கச்சி வீட்டில் தனியாக இருக்கா, நீங்கள் கொஞ்சம் துணையாக வந்து பார்த்துக்கோங்க அப்படின்றா. என்னடி சொல்கிற, நம்மளுக்கே பக்குன்னு வாரி போடுது. தனியாக இருக்கா வந்து பார்த்துக்கோங்களா, அவ்வளோ சேஃப்டிக்கு அந்த பீரோ கீரோலாம் நவுத்தி வச்சுருக்கீங்க, நான் எப்படி அவ கூட இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் முடியாது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு கதவு பண்ணோடனே ஒரே நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுங்க அப்படின்றான். சரி என்ன தான் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவன் சொல்கிறான், அந்த மாதிரி என் தங்கச்சி வந்து தனியாக இருக்கும்போது 2 பேர் வந்து ரேப் பண்ணிட்டாங்க, வேலை செய்ய வந்தவங்க தான் நான் இத்தனைக்கும், அவங்களே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு பயமாக இருக்கு அவளை தனியாக விட்டு போகிறதுக்கு, நீங்கள் கொஞ்சம் கூட இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், நான் 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், ரொம்ப நேரம்லாம் ஆகாது அப்படின்றா. இப்போ தான் நம்ம ஹீரோக்கே புரியுது, அதனால தான் இந்த பீரோ கீரெல்லாம் நவுத்தி வச்சிருக்காங்களா இவளுங்க அப்படின்ட்டு. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். போய் பார்த்தா உள்ளே தனியாக இருக்கா போல அவ. பீரோலாம் நவுந்து தான் இருக்குது, அதான் செட்டிங்காக இருக்குது. இவனும் திரும்பி நவுத்தி வச்சுட்டு திரும்பி அதே செட்டிங்கில் பீரோவை வச்சுட்டு உள்ளே போகிறான். சவுண்டு மட்டும் கேட்குது, இதோ இங்கே உள்ளே இருக்கேன், வாங்க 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 அப்படின்னு. சரி தனியாக தானே இருக்கோம் சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்கான் இவன். திரும்பி அங்கெல்லாம் போகாமல் எதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு உள்ளே இருக்கேன் வாங்க, தனியாக அங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி குரல் மட்டும் வருது. சரி இவனும் உள்ளே போகிறான். உள்ளே போனால் எங்கே இருக்குது வழின்னு தெரில. எல்லா ரூமுக்கும் போயிட்டான், வழியே இல்லை. இந்த சைடு இல்லை, கொஞ்சம் அந்த டோருக்கு ஒட்டினாப்புல ஒரு கேப் இருக்கும், அதில் வாங்கணுன்னே அந்த கேப்புக்குள்ளே போனால் பெரிய ஒரு பாத்துவே போகுது. இது என்னடா ஒரு பங்கர் மாதிரி இருக்குது, சீக்ரெட் பங்கர் மாதிரி இருக்குன்னு சொல்லி உள்ளே போகிறான். அப்போல்லாம் சிடி தான் ஃபேமஸ் அந்த காலத்துலலாம், பென் டிரைவ் அதெல்லாம் இல்லை. ஸோ சிடிஸ் பாட்டு கேட்கறதுக்காக தேடின்னு இருக்கா. களைச்சி போட்டிருக்கா வீட்டையே குப்பை மாதிரி தேடி ஒரு பாட்டை போடுறா. என்னங்க இப்படி குப்பை மாதிரி வச்சிருக்கீங்கன்னொன்னே, என் வீடு இப்படி தான், இஷ்டம் தான் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை போட்டு இவன் கிட்ட நெருங்கிடுறாங்க. இவன் நம்ம ஆளுக்கும் ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுது பாடி கிட்டி. இப்போதானே பிரேக்கப் ஆயிருக்கு வேற, ஸோ எதுக்கு தேவையில்லாத வேலை, தனியாகவே இருந்துருவோன்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு ஓடி போகிறான் வீட்டுக்கு. ஓடி போய் அந்த டோரை திறக்கும் போது அந்த கபோர்டை தள்ளணும்ல, கபோர்டை தள்ளனா தான் அந்த டோரை திறக்க முடியும். அந்த கபோர்டை தள்ளுற கேப்பில் நம்ம தங்கச்சிக்காரி ஓடி வந்து அவன் வீட்டோட சாவியை பிடிங்கி வச்சிடறான். நீ எல்லாம் போகவே கூடாது, எங்கள் அக்கா வர வரைக்கும் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சாவியை பிடிங்கிட்டு ஓடிடுறா. தயவு செஞ்சு என் சாவியை கொடுத்துரு, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதுன்னு சொல்லி தேடுறான் தேடுறான், காணவே காணோம். திரும்பி அந்த பங்கருக்குள்ளே போகிறான். அந்த பங்கர் வழியாக போனால் ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. அந்த பெட்ரூம் உள்ளே போனால் அந்த பெட்ரூம் டாய்லெட், அதில் அவர் டோர் லாக் பண்ணிக்கின்னு வெளியேருந்து உள்ளேருந்து வெளியே பேசிகிட்டு இருக்கா இவன்ட்டு. எப்படின்னா லேண்ட்லைன் மூலமாக, அவங்க வீட்டில் லேண்ட்லைன் வச்சுருப்பாங்க போல், அங்கேயும் இங்கேயும் இந்த மாதிரி வெளியே எங்கேயும் போகாத, கூடயே இரு அப்படின்னு சொல்லி லேண்ட்லைனில் பேசிகிட்டு இருக்கா. ஏய் பைத்தியம் அடி, நீ சாவியை குடுறி, நான் கிளம்புறேன். பைத்தியம் மாதிரி அந்த ரூம்லேருந்து இந்த ரூம்ல லேண்ட்லைனில் பேசிகிட்டு இருக்க, வெளியே வந்து நேரடியாக பேசி சாவியை கொடுத்து நான் கிளம்பிடுறேன், உங்கள் அக்கா வரட்டும், அதான் டோர் இருக்குதுல்ல, அதை வச்சு பாதுகாத்துக்கோங்க உன்னை அப்படின்னு சொல்லி அவளும் கிளம்ப பார்க்குறான். அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இன்னொரு ரூம் சொல்கிறேன், இன்னொரு பங்கர் இருக்குது, அது வழியா வா அப்படின்றான். என்னடா இவ பங்கர் பங்கராக கூட்டின்னு போறா, இந்த அக்கா கறி எப்படா வருவாளோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சலிச்சுன்னு போய் உள்ளே போய் உக்காஞ்சா அந்த ரூம்குள்ள அவன் மட்டும் தனியா இருக்கா. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து உட்காடுறான். உட்காந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட வந்து இவ கொஞ்சம் ஓப்பனா பேசுறா. போர் அடிக்குது, அந்த மாதிரி பாட்டு மட்டும் கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. அந்த மாதிரி இந்த மாதிரி என்ன பேசின்னு இருக்கா, இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி காலேஜில் நான் இங்கே படித்தேன் அங்கே படித்தேன்னு சொல்லி வாழ்க்கை வரலாறே போட்டு புரட்டின்னு இருக்கா. அப்போ டப்புன்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க இந்த இடத்துல. அந்த வேலை செய்ய வந்தாங்க ரெண்டு பேரும், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை ஓடிச்சுல, அவங்க அக்கா சொன்ன கதை அதை அப்படியே போட்டு உடைக்கிறா. நம்ம ஹீரோக்கும் நம்ம ஹீரோயின் மேலே வந்து லைட்டாக கொஞ்சம் கரிசனம் கிடைக்குது. இப்படிதான் ஆயிருக்கு போல, சரி பாவம் அந்த பொண்ணு, நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூடயே இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டான். பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வரா. நெருங்கி வந்ததுக்கப்புறம் நான் அவன் தெரியாதா, அவன் கொஞ்சம் கிட்ட கிட்ட வர நம்ம ஹீரோ சைட் டைப் கொஞ்சம் விலகுறான். விலகுனோடனே பட்டார்னு ஒரு அடி அடிச்சிடறான். என்னடா அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பட்டார்னு அடி அடிக்கிறான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அடிச்சு ரத்தம் பிச்சுன்னு ஊத்துது. அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. இவனும் ரேப் பண்ணிடுறான் அந்த பொண்ணு, எதிர்பாராம பண்ணிடுறான். பண்ணிட்டு அந்த ரூம் விட்டு ஓடி வரான் வெளியே. இவ சிரிச்சுன்னு இருக்கா. அதை வந்து அந்த அக்கா கறி வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கா. இதுதான் நம்மளுக்கு ட்விஸ்ட். டோருக்கு வெளியே இருந்து அந்த அக்கா கறி பார்த்துட்டு இருக்கா. பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கா. கடையில இருந்து வந்துட்டா போல, பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கா. என்னடா இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோ வந்து அவன் வீட்டுக்கு போய் அந்த கண்ணாடி முன்னாடி நின்று மூஞ்ச பார்த்தா ரத்தம் ஒழுகுது மூஞ்சி கிஞ்சிலாம். என்னடா அப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இவனும் அழுகுறான். நம்மளும் தெரியாம இப்படி பண்ணிட்டோமே, இப்பதான் பிரேக்கப் ஆச்சு, நம்ம தனியா இருக்கலாம்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து மாட்டிக்கணுமே அப்படின்னு சொல்லி அழுதுன்னு இருக்கான். அப்படியே நம்ம ஹீரோ குளிக்கிறான். குளிச்சுட்டு அப்படியே அந்த அந்த நாள் அப்படியே அந்த இடத்துல முடியுது. முடிஞ்ச உடனே மறுநாள் வந்து நம்ம ஹீரோ வேலைக்கு போறான். வேலைக்கு போனோடனே ஆஃபீஸில் எல்லாம் கேட்குறாங்க, என்னடா கையிலலாம் காயம், மூஞ்சிலாம் காயம், அதான் அந்த பொத்து பொத்தா அந்த கீரண காயம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாம் கேட்கறோடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, ஒன்றும் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் சமாளிச்சுட்டு அந்த வேலையை அன்னைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா தயங்கி தயங்கி உள்ள வராங்க அந்த ஃப்ளோருக்கு வரும்போது. ஏன்னா அவன் வீட்டை தாண்டி தானே அந்த வீடு இருக்குது. அந்த ஃப்ளோர்லேயே அந்த ரெண்டு வீடு தான் இருக்குது. தாண்டி அந்த வீடு இருக்குல்ல, திடீர்னு அவளுங்க இவளுங்க வந்து ஏதாவது ஹெல்ப் ஹெல்ப் கேட்டுற போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். போனோன்னு வந்து நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் தோணுது. நம்ம இந்த மாதிரி நம்ம ஆளுகிட்ட வந்து ஒழுங்கா நடந்திருக்கலாம், அன்றைக்கி அந்த காஃபியை கொட்டியிருக்க வேணாம், இந்நேரத்துக்கு ஒன்றா இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இப்போ தான் நம்மளுக்கு வந்து பேக்கில் வந்து ஒரு மாண்டேஜஸ் காட்டுறாங்க. அன்றைக்கி நம்ம ஹீரோயின் வந்திருந்தால வந்த உடனே அந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவன் ஹீரோயினோட கையை பிடிக்கிறா. பிடிச்ச உடனே இந்த மாதிரி இந்த பாரு வெளியே அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், உனக்காக நான் வந்து உள்ளே வந்து ரொமான்ஸ் பண்ணுறதுலாம் நான் வரல, என் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறது தான் வந்தேன், இல்லைன்னா என் திங்ஸே வந்து வேணாம், சரி விட்டுரு அப்படின்னு சொல்லி திங்ஸை கீழே போட்டு அவள் வெளியே போகிறான். ஒரே நிமிஷம் நான் சொல்கிறது கேள்றின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரொம்ப பாவமாக கேட்ட உடனே அவன் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, நான் சொல்கிறது நீ கேள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து நீ பண்ணது ரொம்ப தவறான விஷயம், என்ன பண்ண ஏது பண்ணலாம் நான் சொல்ல விரும்பல, அப்படி பண்ணி பாரு அவ்வளோ காஃபியை கொட்டி இந்த மாதிரி என்ன சித்திரவதை பண்ணுறது, நான் உன்னை லவ் பண்ணாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளும் கிளம்பிடுறான். பாஸ்ட் முடிஞ்சு ப்ரெசென்ட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோ வந்து சரி எதுக்கு நம்ம போயிட்டு அந்த பக்கத்து வீட்டில் போய் சாரி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போய் சாரி கேட்கறதுக்காக போகிறான். போனவொடனே அக்கா கறிக்காத திறக்கிறான். இந்த மாதிரி அன்னைக்கு தெரியாமல் நடந்து போயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க உங்க தங்கச்சிக்கு எனக்கும் அப்படின்னு சொல்லி சாரி கேட்கறான். அதே என்கிட்ட சொல்ற, என் தங்கச்சிக்கிட்டே போய் சொல்லு உள்ளதா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றான். திரும்பி உள்ளையா வேணாண்டா அப்படின்னு சொல்லி போலாமான்னு பார்க்கும்போது சரி வேணாம் நம்மளுக்கு உறுத்தினே இருக்கு, ஆல்ரெடி ஒரு லவ் பண்ணி இந்த மாதிரி தான் ஒரு பொண்ணு போயிடுச்சு, இவகிட்ட எதுக்கு திரும்பி அஃபெக்ஷனை வளர்க்கணும், நம்ம போய் சாரி சொல்லி இந்த கனெக்ஷனை இப்பயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ள போறாங்க. இதுதான் நம்ம ஹீரோ பண்ண பெரிய தப்புன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்ப தெரியாது. உள்ள போனா பங்கருக்குள்ள போறான். அந்த பங்கருக்குள்ள போனா இன்னொரு பங்கர் இருக்கு. அப்படியே அது என்ன ஒரு பாதாள சுரங்கம் மாதிரி போயினே இருக்குதுங்க. போனா ஒரு டெட் எண்ட் மாதிரி முடிஞ்சிருது. இதுல பார்த்தா காக்கா குருவிலாம் இருக்குது.
என்னடா வீடா இது காடான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தங்க அந்த இடத்துல ஓடுற மாதிரி இருக்கு. யாரா ஓடுறா? ரெண்டு பேர் தவிர மூணாவது ஆள் யாரா இருக்காங்களா? ஏய் யாரு யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பொண்ணு ஓரமா ஒளிஞ்சிட்டு இருக்கா. அந்த பொண்ணு தானே அப்படின்னு பார்த்தா அந்த அவன் பொண்ணை கேட்டா சொல்றான், நான் இந்த ரூம்ல தான் பல வருஷமா இருக்கேன், ரெண்டு பேர் தவிர யாருமே இல்லை அப்படின்றான். என்னடா ட்விஸ்ட் என்ன, இதான் ட்விஸ்டா, ஹாரர் த்ரில்லர் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் இதுக்கு மேலதான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. அந்த பொண்ணு மூஞ்சிலும் காயம், ரத்த கரெல்லாம் ஃபுல்லா இருக்கு. இவனும் பாக்குறான், இந்த மாதிரி சாரிமா அன்னைக்கு நடந்ததெல்லாம் ரொம்ப தப்பு, ஸோ சாரி அப்படின்னு சொன்ன உடனே இவனும் என்னை காப்பாத்து அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு உள்ள போயிடுறான். காப்பாத்தா என்னடி ஆச்சு, ஸோ பெரிய பிரச்சனை என்னோட நீ மாட்டின்னு இருக்க போலே, சரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கதவை தட்டுறான். அந்த பொண்ணு திறக்க மாட்டான். சரி திரும்பி வந்த வழியிலேயே பங்கர் வழியே போயின்னு இருந்தா அந்த அக்காக்காரி வந்து ஒரு ரூம்ல உட்காந்துட்டு இருக்கா. உட்காந்து யார்கிட்ட பேசுற மாதிரி தெரியுது. யாருன்னு பார்த்தா அங்க ஒரு ஆள் இருக்கான், பெரிய மனுஷன் மாதிரி, ஒரு 30-35 வயசு ஆள் மாதிரி ஒருத்தன் இருக்கான். யாரா இவன் பார்த்தா அவனுக்கு யாருன்னே அடையாளமே தெரியல, ஒரு புது ஆள் மாதிரி இருக்கான். ஸோ இவன் தான் ஓடி இருக்கான் போல அந்த டைம்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ ரெக்கக்னைஸ் பண்றான். பண்ணிட்டு என்னதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டி பார்த்துன்னு இருக்கிறான். பார்த்துன்னு ரெண்டு பேரும் நெருங்குற மாதிரி தெரியுது. சரி எதுக்கு நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போயிடுறான். பங்கர் வழியா போகும்போது திடீர்னு அந்த 30 வயசு ஆள் முன்னாடி வந்து நின்றுவானா. டேய் இங்க வா, நீ யாரு, எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். இல்ல இல்ல சார், அந்த அந்த பொண்ணை என் ஃப்ரெண்டு பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன. ஃப்ரெண்டா எதுக்கு நீ பாக்குறதுக்காக வர, வீட்டுக்கெல்லாம் வர அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஸோ இவன் நினைச்சுக்கிறான், ஓ இந்த பொண்ணோட அப்பா இவன் தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிறான் இவன். எப்பா சார் உங்க கையெடுத்து கும்பிட்றேன், அவங்க ஹெல்ப்னு கேட்டாங்க, அதனால தான் ஹெல்ப் பண்றதுக்காக வந்தேன், அவ தவறான விஷயம் நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உண்மையும் ஒத்துக்கிறான். ஒத்துங்கின உடனே இங்கே வைக்கிறாங்க டேரக்டர் முறையான ஒரு ட்விஸ்ட், கொஞ்சம் சிரிப்பான ட்விஸ்ட்டும் கூட இது. அந்த 35 வயசு ஆளு நம்ம ஹீரோ கிட்ட நெருங்குறான். டேய் என்னடா நீ அவனா அப்படின்னு சொல்லி ஒருத்த டக்குன்னு நம்ம ஹீரோ தட்டி விட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறான். ஓட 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 சுத்தி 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 ஒரே இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த பங்கரோட ஸ்ட்ரக்சர் அப்படியான்னு நம்மளுக்கு தெரியல, பட் ஒரே இடத்துக்கே வந்துட்டு இருக்கான். வந்துன்னு இருந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கே தெரியுது இது நம்ம ரூம் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிக்கிறான். நம்ம ரூம் எப்படா இவங்க வீட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் ரூம் அச்சசலா அப்படியே இருக்குதுங்க. ஒரு கதவை திறந்தா அவனோட திங்ஸு, அந்த ஃபோட்டோஸு எல்லாமே அப்படியே இருக்கு. அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி, இது ஓ ரூம் தான், இது ஓ ரூம் தான், ஏன் இந்த ரூமுக்கு நீ வந்திருக்குன்னு உனக்கு தெரியுதா, அது உனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி இவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கினே இருக்காங்க. எனக்கு என்னடா தெரியும், எப்படா உங்க வீட்டுக்குள்ள வந்தா யார் ரூம் வருது அப்படின்னு சொல்லி இவனும் முறையா பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு இருக்கும்போது ஆளு கிட்ட நெருங்குறான். டக்குன்னு நம்ம ஹீரோ தட்டி விட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறான். ஓடி போய் பார்த்தா அந்த தங்கச்சிக்காரி இருக்கால, இவங்கிட்ட ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டிருந்தாலே என்னை காப்பாத்துன்னு சொல்லி கதவு மூடினா பாத்தீங்களா, அந்த ரூம்குள்ள போய் பார்த்தா அவ தங்கச்சிக்காரி போனாமா செத்து கிடக்குறாங்க. அந்த இடம்லாம் புறாகிறெல்லாம் அப்படியே பறந்துன்னு கிடக்குது. என்னடா இப்படி பண்ணிட்டானுங்க, நீ அந்த 35 வயசான அந்த பொண்ணை கொண்டுட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு அல்லு விட்டுருது. என்னடா டே நம்ம தான் போன வாட்டி இப்படி பண்ணோம்னு பார்த்தா இந்த பிரச்சனை தப்பிக்கலான்னு பார்த்தா திடீர்னு இவ செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லி டக டக டக்குன்னு ஓடி வரான் வெளியே. ஓடி வந்து பார்த்தா திரும்பி இவன் ரூமுக்குள்ளே போறான். என்னடா திரும்ப திரும்ப நம்ம ரூமுக்குள்ளே வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு டவுட், ஏதாவது இவங்க ஏதாவது நம்மள ட்ரக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது, அந்த பீரோ வந்து நம்ம ஹீரோவோட ஓப்பனிங், அந்த ஹோம் டோர் இருக்குல்ல, ஃப்ரண்ட் டோர், அந்த ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி அந்த பீரோவை நவுத்தி வச்சிருக்காங்க யாரோ. டேய் இப்ப எப்படா நம்ம வீட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாக்குறான். சரி நம்ம வீட்டுக்குள்ள அந்த பீரோலாம் நவுத்தி இந்த மாதிரி சேஃப்டிலாம் வைக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி இவன் பார்த்துட்டு இருக்கான். சரி அந்த பீரோவை நவுத்துவோம்னு சொல்லிட்டு அந்த பீரோவை நவுத்திட்டு அந்த கதவை திறந்து வெளியே போனா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் அவங்க வீட்டுக்கு உள்ள வழி போவோம். அந்த இடத்துல வழியே இல்லைங்க. முறையான ட்விஸ்ட். டேரக்டர் ஆடியன்ஸுக்கு ஒரு தரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறான். அந்த இடத்துல வழியே இல்லை. அந்த ஃப்ளோர்லேயே நம்ம ஹீரோ வீடு மட்டும்தாங்க இருக்குது. அந்த பின்னாடி அந்த ரெண்டாவது வீடு, அந்த பக்கத்து வீடு, அந்த அக்காக்கார தங்கச்சிக்கார இருந்தாங்களே, அந்த ஒரு வீடே கிடையாது. அந்த இடத்துல வெறும் செவுரு தான் இருக்கு. நம்ம ஹீரோக்கே இப்பதான் ஒன்று புரியுது, டேய் என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, ஏதாவது ட்ரக் பண்ணீங்களா, எல்எஸ்டி கிஎல்எஸ்டி ஏதாவது போட்டு விட்டீங்களா, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களாடான்னு சொல்லிட்டு அந்த செவுத்தை உடைக்கிறான். உடச்சி அந்தாண்டா போய் நான் என்னன்னு பார்த்தே ஆகணும்டா, இதை கண்டுபிடிச்சான்னு சொல்லிட்டு உடைக்கிறான். டக்குன்னு இந்த சீனை இங்க கட் பண்றாங்க. நம்ம ஹீரோவோட ஆஃபீஸில் ஒருத்தன் கேட்டான் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்ல, என்னடா மூஞ்சிலெல்லாம் காயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வரான். சரி சும்மா எதார்த்தமா ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பான் போல. வந்து பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ளோர்ல அந்த செவுரு இருந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோர்லேயே அந்த ஒரு வீடு தான் இருக்கு. செவுத்துல வந்து ஒரு ஓட்டை இருக்குங்க. என்னடா செவுத்துல ஓட்டை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம ஹீரோ வீடை தட்டுறான். தட்டின உடனே நம்ம ஹீரோ கதவை திறக்கிறான். திறந்து மச்சான் நீ என்னடா இங்க என்னோட, டேய் கதவை திறடா, ஆஃபீஸ் விஷயமா பேசணும்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து, ஏய் உள்ளலாம் வர உள்ளலாம் வரேன்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறான். டேய் என்னடா ஆச்சு, மூஞ்சிலாம் காயமா இருக்கு, ஆஃபீஸ்க்கு வரும்போது பார்த்தா இப்ப என்னடா அழுதுன்னு இருக்கு அப்படின்னு சொன்னோம். டேய் நான் அப்புறம் பேசுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறான். மூடிட்டு உள்ள போன உடனே தான் ஆடியன்ஸுக்கே இப்போ ஒரு விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. அந்த 35 வயசு ஒருத்தனை பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம ஹீரோ கிட்ட நெருங்கினானே அந்த வீட்டில், அவன் நம்ம ஹீரோவோட வீட்டு பாத்ரூம்ல பொணமா கிடக்குறாங்க. என்னடா இது மாத்தி மாத்தி ட்விஸ்ட் வைக்கிறீங்கன்னு சொல்லி நம்மளை யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இங்க பங்கமான ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை வந்து ஒன்று ரிவீல் பண்றாங்க. என்னன்னா நம்ம ஹீரோ இருக்கார்ல, நம்ம ஹீரோ வந்து இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாமே நம்ம ஹீரோவோட பெர்ஸ்பெக்ஷன்ல மைண்ட்ல நடந்தது தான். இது ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர்னால இவ்வளோ நடந்தது நம்ம ஹீரோவோட மைண்ட்ல நடந்தது தான். ஓகே, இப்போ உண்மையாக நடந்ததுன்னு நான் சொல்றேன். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக உள்ள வந்திருப்பாள். அப்போ உள்ள வந்தோடனே அந்த திங்ஸை எடுத்துட்டு அவள் வெளியே போவே இல்லை. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை வந்து அதே இடத்துல வந்து அவ பேசின பேச்சுக்கு கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டான். நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லினே இருப்பாள், என் லவ்வர் வெளியே நிற்கிறேன் வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த லவ்வர் தான் இந்த 35 வயசு பையன். அவன் உள்ள தேடி வரான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வெளியே வரலன்னு சொல்லிட்டு உள்ள தேடி வந்த உடனே பையனையே நம்ம ஹீரோ வந்து கொன்னு பாத்ரூம்ல போட்டுறான். அதுதான் இப்போ இங்க பாத்தீங்க. கொன்னுட்டு வீட்லயே உட்கார வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம உள்ளே நின்று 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 ஒரு மாசமா அந்த பாடியை வச்சுட்டு இருக்கான் போல. உள்ளே ஒரு பைத்தியம் ஆயிட்டான் இவன். மைண்டுக்குள்ள நடந்த சைக்காலஜிக்கல் எலிமெண்ட்ஸ் தான் இப்போ நீங்க படமா பார்த்தது இவ்வளோ நேரம். இதுக்கப்புறமா தான் அந்த ஃப்ரெண்டு வந்து கதவை தட்டியிருக்கான். தட்டினதுக்கு அப்புறமா திறந்த உடனே டக்குன்னு குபீர்னு ஒரு ஸ்மெல் வந்திருக்கு. வந்தோடனே என்னடா ஸ்மெல் இது அப்படின்னு சொன்ன உடனே டேய் நீ எல்லாம் வராதடான்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறான். நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு சும்மா விடுவானா, அவன் டக்குன்னு போலீஸுக்கு கால் பண்ணிடுறான். வீட்டு வெளியே இருக்க கதவை வந்து போலீஸ் உடச்சின்னு இருக்காங்க. இங்க உள்ள பார்த்தா நம்ம ஹீரோ வந்து தனியா யாரோட பேசிட்டு இருக்கான். பைத்தியம் மாதிரி பேசினே இருக்கிறான். யார் கூடடா பேசுறா அப்படின்னு பார்த்தா அவன் ஹீரோயினோட டெட் பாடியை அப்படியே படுக்க வச்சு அதுகிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஃபுல்லா அது உயிரோட இருக்கு அப்படின்னு நம்பி அது கூடயே படுத்து பேசின்னு இருக்கிறான். இப்படியே இந்த கதையை இங்கே முடிக்கிறாங்க. Love you all. Chase. இதே மாதிரி படம் நிறைய நீங்கள் பார்க்கணும்னா மறக்காம 2P ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So gracias guys.